நம்பிக்கை இழக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இதெல்லாம் வாசித்து பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக. நான் இதெல்லாம் வாசிக்கிறேன், எனக்குள்ள நம்பிக்கை உண்டாகிறது. கர்த்தர் இவர்களுக்கு செஞ்சதை எனக்கும் செய்வார். அவர் ஒன்றும் மனம் மாறிடல. அவர் ஒன்றும் பழைய ஏற்பாட்டில் அப்போ செஞ்சப்பா இப்போல்லாம் அதெல்லாம் செய்கிறது கிடையாது. சில சிலர் சொல்கிறாங்க அப்படி. அது ஆபிரகாம் செஞ்சார்னா உனக்கு செய்வாரா? கண்டிப்பாக செய்வார், கண்டிப்பாக அவர் செய்வார். அதனால தானே ஆப் அது ஆபிரகாம் செஞ்சார், பழைய ஏற்பாடு அது. அப்புறம் ஏன் புதிய ஏற்பாட்டில் பவுல் அதை கொண்டாடுறாரு? ஆபிரகாமுக்கு அவன் எப்படி விசுவாசிச்சான், எப்படி நம்புனான், நம்ப ஏது இல்லாத நம்புனான், விசுவாசிச்சான், நம்பிக்கையை விடலை, சந்தேகப்படலை, தேவனை மகிமைப்படுத்தினான், அது அப்படியே அவனுக்கு ஆயிட்டுன்னு ஏன் நமக்கு சொல்றாரு? நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா? அவனுக்கு ஆசீர்வதிச்சார், விட்டுற வேண்டியதானே பழைய ஏற்பாடுன்னு. ஏன் புதிய ஏற்பாட்டில் கொண்டாடுறாரு? நீங்களும் நானும் விசுவாசத்தில் வாழும்படியாக. ஏன் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் எழுதுறாரு ஆபிரகாமை பற்றி, அவன் எப்படி பிள்ளையை பெத்தான்றதை பற்றி எழுதுறாரு. ஏன்னா நமக்கும் விசுவாசம் வேலை செய்யும்படியாக, நம்முடைய வாழ்க்கையில் இந்த விசுவாசம் வல்லமையான காரியங்களை நடப்பிக்கும்படியாக கற்றுத் தருகிறார். ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறத யாரும் பறித்துட்டு போகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும். அது நமக்கு இல்லை, இது நமக்கு இல்லை, அது நடக்காது, இது நடக்காது, எல்லாம் நடக்கும். நடக்குன்றதை உணர்றதுக்காக தான் கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறார்.